மதுரையில் இருக்கிறோம். சங்கம் வளர்த்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரை, சூப்பரான மதுரை. தமிழுடைய பாரம்பரியமான ஒரு முக்கியமான இடம்னா அது மதுரை தான். அந்த மதுரையிலிருந்து நம்ம இன்னைக்கு நேரலையில் இருக்கிறோம். ஸோ சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மதுரையிலேருந்து பார்க்குற எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மதுரை வந்ததுல நிறையா நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து நேரலையில் பா பார்த்தோம் மதுரையில். இப்போ வந்து யானைக்கால் யானைக்கால் பக்கத்தில் நம்ம ஒரு பாலத்துக்கு கீழே நிற்கிறோம். சரியான லொக்கேஷன், செமையான வியூ, எத்தாப்புல வைகை ஆறு, அப்படி ஒரு வேற லெவல் அட்மாஸ்பியர்ல நிற்கிறோம். என்ன ஒரு பாலத்துக்கு கீழே நிற்கிறோம், அதனால கிர்ன்றது. ஸோ சூப்பரான லொக்கேஷன். இங்கே பாருங்க, லொக்கேஷனை பாருங்க. நம்ம முன்னாடி வைகை ஆறு, யானைக்கால் பாலம். உண்மையிலே இங்கே தான் வந்து நிறைய தொழிலாளர்கள், மதுரையை சுற்றி நிறைய கிராமங்கள், விவசாய கிராமங்கள், இங்கே வாழைத்தார் ஏற்றிட்டு தள்ளிட்டு போகிறாங்க. சூப்பரான இந்த நேரலையில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்களாம் நேரலையில் சந்திக்கிறது. நான் பேசுறது வாய்ஸ் நல்லா கேட்குதான்றதை சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப நாய்ஸாக இருக்கு, உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்தாலும் மதுரை வந்துட்டோம். அது நேரலை கொடுக்கலைன்னா மதுரைக்கு வந்த ஒரு டச்சே இல்லாமல் போயிடும். அதனால தான். ஸோ நிறைய நிறைய ஆற்றுல நல்லா தண்ணி ஓடுது வைகை ஆற்றுல. வைகை ஆற்றுல தண்ணி ஓடினாலே மதுரை ரொம்ப செழிப்பாக இருக்கு. ஸோ அந்த மாதிரி வைகை ஆற்றுல தண்ணி ஓடுது சூப்பராக. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையுமே வந்து நேரலையில் பார்த்தது மதுரையில். மதுரை மக்கள் இருந்தால் நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ மதுரை வந்ததுல ஒரு நேரலை போட்டாச்சு. மதுரை வந்ததுக்கான ஒரு ஃபுல்ஃபில் கிடைச்சிருச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மதுரையிலேருந்து பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்த எல்லாருமே ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மதுரையிலேருந்து பார்த்தவங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து தொடர்ந்து மதுரையுடைய எல்லா வீடியோக்களையும் நம்ம பதிவு செய்வோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.